ஹாய் வணக்கம். எங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் தொலைவில் ஒரு நாகம்மா கோவில் இருக்குது. இந்த நாகம்மா கோவிலுக்கு தான் நாங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு போவோம். முதல்ல நாகம்மாவுக்கு பூ வச்சு வணங்கிட்டு, அடுத்து வந்து பாலாபிஷேகம், நாகம்மாவுக்கு பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு கீழே வந்து புத்து இருக்கும். அந்த புத்தில் வந்து நம்ம பாலை ஊற்றி முட்டையை உடச்சி வச்சிடணும். நம்மெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நாகம்மா வந்து நம்ம வைக்கிற அந்த முட்டையும் பாலையும் சாப்பிடுவாங்களாம். நான் வந்து உள்ளே போகிறதுக்கே பயப்படுவேன். என்னோடய ஹஸ்பண்டு தான் உள்ளே போய் புத்தில் பாலை ஊற்றிட்டு முட்டை உடச்சி வைப்பாங்க. என்னையே பயப்படக்கூடாதுன்னு சொல்லி என்னையும் உள்ளே கூட்டிகிட்டு போய் வைக்க வச்சுருவாங்க. நானும் நாகம்மாவை மனசார வேண்டிக்கிட்டு உள்ளே போய் புத்தில் முட்டையும் பாலும் நான் வச்சுருவேன். மிகவும் சக்தி வாய்ந்த நாகம்மா கோவில். நாகம்மாவுக்கு பிடித்த மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம் எல்லாமே வாங்கிட்டு போய் வச்சு நாங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் கும்பிடுவோம். கற்பூரம் ஏற்றி, ஊதுபத்தி ஏற்றி நாகம்மாவை நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வருவோம். நாகம்மா பாருங்கள், நம்ம எல்லாருக்கும் கண்கொள்ளா காட்சியாக காட்சி அளிக்கிறாங்க நாகம்மா. நாகம்மாவுக்கு நாங்கள் பௌர்ணமி அன்னைக்கு மாதம் மாதம் பட்டு எடுத்து கொண்டு போயும் நாங்கள் கட்டுவோம். இந்த நாகம்மா கோவிலில் உள்ள ஃபுல்லாக புத்தாக இருக்கும். எல்லாரும் அந்த புத்துக்குள்ளே தான் பாலை ஊற்றி முட்டையை உடச்சி வச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க. நாகம்மா வந்து நம்ம வைக்கிற முட்டையும் பாலையும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. நாங்களும் சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வந்தோம். நன்றி.